கவிதா, வயது 20, கல்லூரி 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறாள். அன்று, அம்மா, எனக்கு இப்போ கல்யாணம் எல்லாம் வேண்டாம், நான் நல்லா படிக்கணும். எனக்கு இன்னும் 2 வருஷத்துல படிப்பு முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் படித்த படிப்புக்கேற்ற வேலையை தேடணும். எனக்கு பெரிய கனவு இருக்கு, எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு. அம்மா, இன்னும் ஒரு 4 வருஷம்தான், ஒரு நல்ல வேலையில போய் சேர்ந்துட்டா என்னால் கை நிறைய சம்பாதிக்க முடியும், என்னால் என் சொந்த காலில் நிற்க முடியும். எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் வேண்டாமா. அப்பா கிட்ட நீயாச்சும் சொல்லி புரிய வைமா. என்னடி, என்ன சொல்கிறாள் உன் மக என்று கவிதாவின் தந்தை முருகன் கேட்க, அதற்கு தாய், இல்லைங்க, அவ இன்னும் படிக்கணுமா, படிச்சா படித்த படிப்புக்கு பெரிய உத்தியோகம் கிடைக்குமா, லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாளாம். என்னங்க, அவ சொல்றதும் ஒரு விதத்துல நியாயம் தானே. அவ நல்லா சம்பாதிச்சா கல்யாணத்துக்கு பிறகு அவ சொந்த காலில் நிற்க முடியும் இல்லையா? என்னதான் நாம விசாரிச்சு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஒரு மாப்பிள்ளையோட உண்மை குணம் என்னமோ கல்யாணத்துக்கு பிறகுதானுங்க இந்த காலத்துல தெரிய வருது. இப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணும் படித்து ஒரு உத்தியோகத்துல இருந்து கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு பொண்ணா இருந்தா தானே நாளை பின்ன அவளோட வாழ்க்கையில அவனால சுயமா சிந்தித்து முடிவெடுக்க முடியும். அதற்கு முருகன், இங்க பாரு, எனக்கு இந்த மாப்பிள்ளைய புடிச்சு போச்சு என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே நுழைந்த கவிதாவின் பாட்டி, ஏண்டி என் புள்ளையை விட உனக்கு எல்லா விவரமும் தெரியுமா? நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் வயசுக்கு வந்த உடனே எங்களுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்போ எங்களுக்கு வயசு எத்தனை இருக்கும் தெரியுமா? வெறும் 13 14 தான் இருக்கும். அந்த வயசுல நான் கல்யாணம் பண்ணி 10 புள்ள பெத்துக்கல. நானும் என் புருஷனும் நல்லா வாழாமையா போயிட்டோம். இல்லை, நான் தான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து என் குடும்பத்தை தான் காப்பாத்தினா. என்னமோ அவ தான் ஊரிலேயே படிக்கிற மாதிரி தான் பேசுவா உன் பொண்டாட்டி. அடே முருகா, இங்க பாரு, அம்மா நான் சொல்லிப்புட்டேன், உன் மகளுக்கு இப்பவே 20 வயசாச்சு. இதுக்கு மேலே அவளை இந்த வீட்டில் வச்சுக்கிறது எனக்கு என்னமோ சரியா படலப்பா. சட்டு புட்டுன்னு நீ பார்த்த மாப்பிள்ளைக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சிரு. என்னமோ இவ சம்பாதிச்சு மாமியார் வீட்டை தூக்கி நிறுத்துற மாதிரி அம்மாவும் மகளும் இப்படித்தான் ஏதாவது கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருப்பாளுக. ஐயா முருகா, இன்னும் ஒரு வாரத்துல ஒரு நல்ல முகூர்த்த நாள் வருது. பேசாம அன்னைக்கே உன் மக கல்யாணத்தை முடிச்சிரு. அதற்கு முருகன், என்னடி எங்க அம்மா சொன்னது உங்க 2 பேரு காதுலையும் விழுந்ததா? இன்னும் ஒரு வாரத்துல உன் மகளுக்கு கல்யாணம். என்னங்க, மாப்பிள்ளைய கூட அவங்க இன்னும் நம்ம கண்ணுல காட்டல. இந்த காலத்துல போய் பொண்ணு மாப்பிள்ளை ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்ல பார்க்காம எப்படிங்க கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? என்ன இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கணும் இல்லையா?
நீங்கள் ரெண்டு பேரும் இது மாதிரி ஏதாவது கேட்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். என்னங்க, இந்த காலத்தில் ஃபோட்டோவை வச்சு எப்படிங்க முடிவு பண்ண முடியும்? நல்லா இல்லாத பொண்ணை கூட மேக்கப் எல்லாம் போட்டு நடிகை மாதிரி மாற்றிடுறாங்க. இந்த பையன் வேற வெளிநாட்டில் இருந்ததா சொல்கிறீங்க. வெளிநாட்டில் அவர் எப்படி என்ன ஏதுன்னு எதுவும் விசாரிக்காம எனக்கு என்னமோ என்று தயங்கி கொண்டே கூற, உடனே முருகன், இங்கே பாருங்க, நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் எல்லாவற்றையும் விலாவரியாக சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்லை, உன்னை விட என் பொண்ணு மேலே எனக்கு ரொம்ப அக்கறை இருக்குது. எனக்கு என்னமோ இந்த இடம் அவளுக்கு சரியாக வரும்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்காரு. அது மட்டும் இல்லை, 5 வருஷமாக துபாயில் போய் வேலை செஞ்சுருக்காரு. இப்போதான் இந்தியாவுக்கே வந்திருக்காரு. இனிமே இந்தியாவில் தான் செட்டில் ஆக போகிறதா அவங்க அம்மாவும் சொன்னாங்க. மாப்பிள்ளைக்கு அப்பா கிடையாது, வீட்டுக்கு ஒரே புள்ள. இதுக்கு மேலே என்ன தகுதி வேணும் உன் மகளை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க? நீயும் உன் மகளும் கல்யாணத்துக்கு ரெடியாக இருங்க. இந்தா இந்த ஃபோட்டோவை உன் மகக்கிட்ட கொடு. அம்மாடி, மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை கொஞ்சம் பாரும்மா. அம்மா, இது என்னோட வாழ்க்கை. என்னோட வாழ்க்கையில் சுயமாக முடிவெடுக்கிற தகுதி கூட எனக்கு இல்லையா? திருமணங்கிறது வாழ்க்கையில் ஒரு முறை தானம்மா. அது கூட நான் உங்கள் விருப்பப்படி தான் செய்யணும் இல்லையா? உடனே தாய், ஏண்டி உங்கள் அப்பா அவ்வளவு நேரம் மூச்சை பிடிச்சி பேசிகிட்டு இருந்தாரு, ஒரு வார்த்தை இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்ட்ட. இப்போ என்னமோ என்கிட்ட வந்து தாம் தூம்னு குதிக்கிற. வாயை திறந்து உங்கள் அப்பா கிட்ட இந்த மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கலைன்னு சொல்ல வேண்டியது தானே? அதை விட்டுட்டு என்ன வந்து கத்துற. இந்த வீட்டில் உங்கள் எல்லாருக்கும் என்னை பார்த்தா கிள்ளிக்கிற மாதிரி தானே தெரியும். என்னோட பேச்சை இந்த வீட்டில் யாரு கேட்குறா? என்னமோ பண்ணு, நீயாச்சு இல்லை உங்கள் அப்பாவாச்சு. தன் தந்தையின் பேச்சை மீறி தன்னால் அந்த திருமணத்தை நிறுத்த முடியாது என்று உணர்ந்த கவிதா கல்யாணத்தை நிறுத்துவதற்காக எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. அன்றிலிருந்து ஒரு வாரத்தில் கவிதாவின் தந்தை முருகன் குறித்த தேதியில் கவிதா மற்றும் பாண்டி இருவருக்கும் ஒரு கோவிலில் பிரம்மாண்டமாக திருமணம் நடந்து முடிந்தது. முதலிரவு அன்று மாப்பிள்ளை பாண்டி கவிதாவிடம், நான் உன்னை ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன், ஆனால் நீ ஃபோட்டோவில் விட நேரில் ரொம்ப அழகாக இருக்க. இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த புடவை உனக்கு பிடிச்சிருக்கா? இது கல்யாண புடவை இல்லையா? அதனால உன்னோட கலருக்கு இது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நான் ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணேன். உனக்கு பிடிச்சிருக்கு தானே என்று கேட்க, அதற்கு கவிதா,
தன் தந்தையின் மேலிருந்த கோபத்தை யாரிடம் காட்டுவது என்று தெரியாத கவிதா ஒன்றும் அறியாத அப்பாவி கணவன் பாண்டியிடம்.
எனக்கு தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணுங்க.
உடனே பாண்டி, ஏன் என்னாச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லையா என்று தனது கையை அவளது நெற்றியில் வைக்க கவிதா பாண்டியின் கையை தட்டி விட்டாள். இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணுங்க, நான் தூங்கணும். ஒன்றும் புரியாத பாண்டி அடுத்ததாக என்ன கேள்வி கேட்பது என்று தெரியாமல், சரி சரி, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, படுத்து தூங்கு. மறுநாள் காலை மாமியார் மாரியம்மாள் கவிதாவை பார்த்து, அம்மாடி கவிதா, இந்த வீடெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. என் புள்ள பாண்டி இருக்கானே, அவ ரொம்ப பாவம்மா, சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. இந்த வீடு கூட அவன்தான் எடுத்து கட்டினான். 10 வயசுல இருந்து என் புள்ள படாத கஷ்டம் இல்லை. இந்த ஃபோட்டோவில் இருக்காரே உன் மாமனார், இவர் என்னை ஏமாத்திட்டு என் தோழி கூட ஓடி போயிட்டாரு. உடனே கவிதா, அப்பா இறந்து விட்டதா சொன்னாங்களே. இல்லைம்மா, என் தோழிக்கு பாவம் என்று அடைக்கலம் கொடுக்கலாம்னு சொல்லி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என் புருஷன் என் ஃப்ரெண்டு தான் பிடிச்சிருக்குன்னு என்னை விட்டுட்டு அவளோட ஓடி போயிட்டாரு. அப்போ பாண்டிக்கு 7 வயசு இருக்கும். ஊரில் இருக்கிற எல்லாரும் ஓடி போனவனோட பிள்ளைன்னு இவனை பார்த்து பேசுகிறத அந்த ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி நைட்டெல்லாம் தூங்காமல், அம்மா நான் ஓடி போனவனோட பிள்ளையா, ஒழுக்கம் இல்லாதவனோட பிள்ளையா என்று என்னை பார்த்து கேட்பான். அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு இதயமே சுக்குநூறாக உடஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாண்டிக்கு ஒரு 14 வயசு இருக்கும். எப்படியாவது வெளிநாடு போகணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு படித்தான். நானும் கூலி வேலை பார்த்து தான் என் பிள்ளைய படிக்க வச்சேன். +2 முடித்ததும் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் படிச்சுட்டு துபாய்க்கு போயிட்டான். துபாயில் என் பிள்ளை படாத கஷ்டமே இல்லைம்மா. வெறும் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே சம்பளத்தை எனக்கு அனுப்பி வைப்பான். என் புள்ள ஒரு அப்பாவிம்மா. அவனுக்கு யாரையும் எடுத்தெறிஞ்சு கோவத்தில் பேசக்கூட தெரியாது. எனக்கு என்னோட புருஷன் இது மாதிரி பண்ணதால் அவரோட முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்லை. அவர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் நான் இந்த வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டேன். உங்கள் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி தான் பாண்டி தான், அதோ தெரியுதே அந்த ஸ்டோர் ரூம், அங்கே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் சுத்தம் செய்யலாம்னு ரூமுக்குள்ளே போனான். அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்ததும் உடனே என்ன நினச்சானோ தெரியல என் புள்ள, அம்மா அவர் பண்ண துரோகத்துக்கு கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, நாம் அவரை தண்டிக்க வேணாம்னு சொல்லி இந்த ஃபோட்டோவை இந்த செவத்தில் மாட்டினான். என் புள்ள எதுவுமே என்கிட்ட வந்து கேட்டதில்லை. கேட்டது இதுதான், எனக்கு பிடிக்கல தான், என் பிள்ளைக்காக நானும் சரின்னு விட்டுட்டேன்.
என் பிள்ளைக்கு நானா ரொம்ப உசுறு. ஆனால் இப்போ நீ வந்துட்டியே, அவனை நீ நல்லா பார்த்துப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. சரிம்மா, போ, போய் பாண்டிக்கு ஏதாவது தேவையான கேட்டு பண்ண. சரிங்கம்மா என்று கூறிவிட்டு தனது அறைக்கு சென்ற கவிதாவிடம் பாண்டி அவளை பின்புறமாக கட்டி அணைக்க அதனை விரும்பாத கவிதா, கையை விடுங்க, நான் தான் சொல்றேன்ல, முதல்ல கையை விடுங்க. என்னாச்சு என்று பாண்டி கேட்க உடனே கவிதா, என்ன நீங்க கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாம நடந்துக்கிறீங்க? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? நீ என்னோட பொண்டாட்டி தானே, உன்னை நான் கட்டிப்பிடிக்க எனக்கு உரிமை இல்லையா? இங்க பாருங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. முதல்ல என்னோட அனுமதி இல்லாம என் பக்கத்துல வராதீங்க. கவிதாவின் பேச்சு பாண்டிக்கு மனதில் ஒரு கனத்தை ஏற்படுத்தியது. ஒரு வாரத்திற்கு பிறகு மாமியார் மாரியம்மாள் தனது உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட பாண்டி கவிதாவிடம் வந்து, கவிதா, நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம். அதற்கு கவிதா, இல்லை, நான் வரல. ஏன், என்னாச்சு என்று பாண்டி கேட்க, இல்லை, அம்மா வீட்டில் இல்லை, வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்க்கணும், சமைக்கிற வேலையெல்லாம் நிறைய இருக்கு, என்னால் இன்னைக்கு உங்கள் கூட வெளியே வர முடியாது. இவ்வளவுதானா? வெளியே உன்னை கூட்டிகிட்டு போக தெரிஞ்ச எனக்கு உனக்கு சாப்பாடு வாங்கி தர தெரியாதா? அதெல்லாம் ஒன்றும் வீட்டில் நீ சமைக்க வேண்டாம், நாம் ரெண்டு பேரும் இன்னைக்கு வெளியே போகிறோம். நீயும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த 4 செவத்துக்குள்ளேயே அடைஞ்சிருப்ப? எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் தானே மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். நீ முதல்ல ரெடியாகு. பாண்டி தனது மனைவி கவிதாவை நேராக ஒரு கடைக்கு அழைத்து சென்றிருந்தான். அங்கே என்ன மாதிரியான புடவை பார்க்குறீங்க என்று கடைக்காரர் கேட்க அதற்கு பாண்டி, இங்க பாருங்க, என்னோட மனைவிக்கு காஞ்சிபுரம் புடவை இருந்தா காட்டுங்க என்று கூறியதும் கடைக்காரர் கடையில் இருந்த காஞ்சிபுர பட்டு புடவைகளை எடுத்து போட்டார். அதனை பார்த்த பாண்டி, கவிதா, இந்த புடவையில உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீயே எடுத்துக்கோ. பதில் எதுவும் கூறாத கவிதாவை பார்த்து பாண்டி, சரி, உனக்கு நானே எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு புடவையை எடுத்து தரேன் என்று நீல நிறத்தில் மயிலின் உருவம் பதிக்கப்பட்ட ஒரு புடவையை எடுத்து கவிதாவின் தோளில் வைத்து பார்க்க உடனே கோபம் அடைந்த கவிதா, என்ன நீங்க என்ன பண்றீங்க? நான் என்ன பண்ணினேன்? உனக்கு இந்த புடவை நல்லா இருக்கான்னு வச்சு பார்க்குறேன். இங்க பாருங்க, இது பொது இடம், இப்படித்தான் கண்ட இடத்துல கை வைப்பீங்களா என்றதும் பாண்டி, நான் உன்னோட புருஷன் தானே. அதனை பார்த்த கடைக்காரர், அம்மா, உங்க கணவர் உங்களுக்கு ரொம்ப ஆசையா ஒரு புடவை எடுத்து தராரு, ஏமா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க என்று கேட்டதும் கவிதா, இங்க பாருங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. உடனே பாண்டி, கவிதா, ஏன் இப்படி நடந்துக்கிற?
எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பார்க்கட்டுமே, ஒரு பொண்ணு மேலே கண்ட இடத்துல கை வச்சா எல்லாரும் உங்களை என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களா என்று கூறிவிட்டு கோபமாக அங்கிருந்து சென்றுவிட கடைக்காரர், அந்த பையனை பார்த்தா அப்பாவியா இருக்கான், எந்த பொண்ணை பாரு, அவனை எப்படி திமிரா எடுத்தெறிஞ்சு பேசுறா, பாவம் அந்த பையன். அதனை கேட்டதும் எதுவும் கூறாமல் மௌனமாக கடையிலிருந்து வெளியே சென்றான் பாண்டி. போகும் வழியில் பாண்டி தனது நண்பனை பார்க்க, டேய் பாண்டி, எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. டேய் குமார், எப்படிடா இருக்க? இங்க பாரு, உனக்கு இப்பதான் என்னோட ஞாபகம் வந்துச்சா? துபாயில இருந்து வந்திருக்க, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல பாரு. என்னடா உனக்கு திருமணம் ஆயிடுச்சா? ஆமாண்டா, போன வாரம்தான் எனக்கு திருமணமாச்சு. என்னடா கல்யாணத்துக்கு கூட என்ன ஒரு வார்த்தை நீ கூப்பிடலையே? அதற்கு பாண்டி, இல்லடா, வெளிநாட்டில் இருந்து வந்த உடனே அம்மா எனக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால தான் என்னோட சைட்ல இருந்து என்னால் யாரையும் அவ்வளவா கூப்பிட முடியல. சரி சரி விடு, என்னோட வீடு பக்கத்தில் தாண்டா இருக்கு, ரெண்டு பேரும் கண்டிப்பாக இன்றைக்கு எங்கள் வீட்டுக்கு வரணும். இல்லடா பரவாயில்ல, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். பாரு, இன்னைக்கு டின்னர் எங்கள் வீட்டில் தான், நீ கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வர்ற. முதல்ல வண்டியை எங்கள் வீட்டுக்கு விடு. எதுவும் கூறாத பாண்டி கவிதாவை அழைத்து கொண்டு குமாரின் வீட்டிற்கு சென்றிருந்தார். அங்கே குமாரின் மனைவி, என்னங்க ரெண்டு பேரும் புதுசா கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்றீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்க கூட மாட்டேங்கிறீங்களே. என்ன பாண்டி, உங்களோட மனைவிக்கு ஆசையா ஒரு வாய் எடுத்து ஊட்டி விடக்கூடாதா என்று கேட்டதும் பாண்டி தனது இலையில் இருந்த சோற்றை எடுத்து தனது மனைவி கவிதாவிற்கு அங்கு ஊட்டிவிட்டான். அப்போது குமார் மற்றும் அவனது மனைவி சமையலறைக்கு சென்றுவிட கவிதா பாண்டியை முறைத்து பார்த்தபடி, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? எனக்கு தான் பொது இடத்துல இது மாதிரி நடந்துக்கிட்டா பிடிக்காது என்று எத்தனை முறை நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். திரும்ப திரும்ப ஏன் இப்படியே பண்றீங்க? உங்க நண்பனோட மனைவி எனக்கு ஊட்டி விட சொன்னா உடனே ஊட்டி விட்டுருவீங்களா? முடியாதுன்னு உங்களால ஒரு வார்த்தை சொல்ல முடியாதா? அதற்கு பாண்டி, இல்லை நான் ஏதாவது சொன்னா, இங்க பாருங்க ரொம்ப வலியுது, தொடச்சுக்கோங்க என்று கவிதா கூற அதனை மறைந்திருந்து கேட்ட குமாரின் மனைவி குமாரிடம் சென்று, என்னங்க எனக்கென்னமோ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியல, ஏன் ஏன் அப்படி சொல்ற என்று குமார் கேட்க நடந்தவற்றை கூறிய குமாரின் மனைவி, இவ்வளவு நடந்திருக்கா? அதற்கு குமாரின் மனைவி, ஆமாங்க, புதுசா கல்யாணமானவங்க ஒரு கணவர் மனைவிக்கு ஊட்டி விடுவதில் என்ன தப்பு இருக்கு? இதுக்கு போய் இந்த பொண்ணு எப்படி கத்துறாளே, அதுவும் அடுத்தவங்க வீடு என்று எண்ணம் கூட இல்லாம. பாவங்க உங்க ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு அது மாதிரி பேசியதும் அவர் முகமே வாடிப்போச்சு. எனக்கென்னமோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா இவங்க விரும்பி கல்யாணம் செஞ்சுக்கிட்ட மாதிரி தோணலை. சரி சரி, நான் குமார்கிட்ட இதை பற்றி என்னன்னு கேட்குறேன். குமார் பாண்டியை தனியாக அழைத்து, பாண்டி, உனக்கும் கவிதாவுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையாடா? இல்லையே, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். ஆமாம், என்ன திடீர்னு இப்படி கேட்குற என்று பாண்டி கேட்டதும் குமார், இங்கே பாரு, வீட்டுக்குள்ளே என்ன நடந்தது என்று எல்லாம் எனக்கு தெரியும். என்னோட பொண்டாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் பேசினதை பார்த்துட்டு என்கிட்ட நடந்ததை சொன்னா. இதுக்கும் மேலே என்கிட்ட மறைக்காத பாண்டி. முதல்ல உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அதற்கு பாண்டி, என்னை பக்கத்திலே விட மாட்டேங்கிறாடா. அது மட்டும் இல்லை, நான் ஏதாவது கேட்டால் எனக்கு தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறா. அதற்கு குமார் உடனே, ஒரு வேளை புது இடம் இல்லையா, அதனால் பழகுறதுக்கு கொஞ்சம் காலமாகும்னு நினைக்கிறேன். நீ முதல்ல உன்னோட மனைவியை எங்கேயாவது வெளியில் அழைச்சிட்டு போனியா? அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதும் என்று கேட்டு தெரிஞ்சுக்கோடா. அட நீ வேறடா, பேசினா தானடா அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு என்னால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அவதான் என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாளே. சரி, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில முதலிரவு. நீ வேற, எப்பவும் போல எனக்கு தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டா. இங்கே பாருடா பாண்டி, நான் சொல்கிறேன்னு நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. ஒருவேளை உன்னோட மனைவி திருமணத்திற்கு முன்பு ஏதாவது என்று கூறியதும் அதனை கேட்ட பாண்டி, சீச்சி, அப்படியெல்லாம் இருக்காதுடா. இங்கே பாரு, என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். முதல்ல உன்னோட மனைவிக்கு வேற ஏதாவது தவறான உறவு இருக்கான்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ண. அந்நேரம் பார்த்து தொலைபேசியில் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருந்த கவிதாவை பார்த்ததும் பாண்டி அங்கே செல்ல தொலைபேசியில் கவிதா, ஞாயிற்றுக்கிழமை தானே, கண்டிப்பாக நான் உன்னை பார்க்க வரேன். உடனே பாண்டி, யாரு யாருக்கிட்ட இப்படி சிரித்து சிரித்து பேசிட்டு இருக்க? ஞாயிற்றுக்கிழமை யாரையோ பார்க்க போகிறதா சொன்னியே, யார் அது என்று கேட்டதும் அதற்கு கவிதா, இதெல்லாம் எதுக்காக நீங்க கேட்குறீங்க? உடனே கோபத்தில் பாண்டி, கட்டின கணவன் என்கிட்ட என்றைக்காவது ஒரு நாள் சிரித்து பேசியிருக்கியா? ஆனால் இந்த ஃபோனில் எல்லார்கிட்டையும் சிரித்து சிரித்து பேசுகிற. அதற்கு கவிதா, பிடிச்சவங்க கிட்ட தான் சிரித்து பேச முடியும், எல்லார்கிட்டையும் என்னால் சிரிச்செல்லாம் பேச முடியாது
என்று கவிதா கூறியதும் பாண்டிக்கு தன் மனைவியின் மேல் சற்று சந்தேகம் வரத் தொடங்கியது. ஒருவேளை தன் நண்பன் சொன்னது போல கவிதாவிற்கும் திருமணத்திற்கு முன்பே வேறு யாருடனாவது காதல் இருக்குமா? பொய்யென்றால் நம்மிடம் மட்டும் எதற்காக வெறுப்பை கக்க வேண்டும்? மற்றவர்களிடம் சிரித்து பேசுகின்ற கவிதா என்னை மட்டும் எதற்காக வெறுத்து ஒதுக்குகிறாள் என்று தன் மனைவியை சந்தேகிக்கத் தொடங்கினான்.
மறுநாள் காலை பாண்டி மற்றும் கவிதா இருவரும் தனது இருசக்கர வாகனத்தின் மூலம் தனது வீட்டினை சென்றடைந்தனர். அங்கே தாய் மாரியம்மாளை பார்த்ததும் பாண்டி, எப்பம்மா வந்தீங்க? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதா? இல்லைப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசு, எங்கேயாவது ஜாலியாக வெளியே போகலாம்னு போயிருப்பீங்க. நான் எதுக்காக கெடுக்கணும்? அதனால தான் நீங்கள் வர வரைக்கும் வெளியே இப்படி காத்தாட உட்கார்ந்துருக்கலாமேன்னு உட்கார்ந்துருந்தேன். அதனை கேட்டதும் பாண்டி, சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். என்னப்பா உன்னோட முகமெல்லாம் வாடி போயிருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என்றான் பாண்டி. உடனே மாரியம்மாள், நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போதே ஏதோ ஒன்று இருக்குன்னு எனக்கு புரியுதுப்பா. அம்மாடி கவிதா, இங்கே வாமா, உனக்கும் பாண்டிக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டதும் அதற்கு கவிதா பாண்டியை முறைத்து பார்த்தாள். பின்பு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அன்று இரவு பாண்டி கவிதாவிடம் சென்று, இங்க பாரு, எனக்கு ஒரு உண்மை தெரியணும், ஒரு 5 நிமிடம் நான் உங்ககிட்ட பேசணும். அதற்கு கவிதா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். அதனை கேட்டதும் கோபத்தில் பாண்டி, எப்ப பார்த்தாலும் எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கக்கூடாதா? நீ என்னை விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட? இல்லை உனக்கு வேற யார் கூடயாவது தப்பான உறவு இருக்கா? உன் மனசுல இப்போ என்ன தோணுதோ அதை மறைக்காம என்கிட்ட சொல்லு. அதற்கு கவிதா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். கவிதாவிடம் அடுத்ததாக என்ன கேள்வி கேட்பது என்றே புரியாத பாண்டி நேராக ஒரு மதுக்கடைக்கு சென்று நிறைய குடித்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பினான். அப்போது மணி ஏறத்தாழ நடு இரவு வேளை 2 மணி இருக்கும். கதவனை திறந்த மாமியார் மாரியம்மாள், டேய் பாண்டி, என்னடா இது கோலம், குடிச்சிருக்கியா என்று கேட்க அதற்கு பாண்டி,
ஆமாம்மா, ஃபுல்லாக குடிச்சிருக்கேன். My life closed, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், ஃபினிஷ், கதம் கதம் என்று கூறியபடியே தரையில் விழுந்து வாந்தி எடுத்தார். அதனை பார்த்ததும் மாமியார் மாரியம்மாள், பாண்டி, உன்னை இந்த கோலத்தில் பார்க்கறதுக்கா நான் இத்தனை காலமும் என் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தேன்? மறுநாள் விடிந்ததும் கவிதா சமையலறையில் தனது வேலைகளை செய்து கொண்டிருக்க மாரியம்மாள் அங்கே சென்று, அம்மாடி கவிதா, என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சதா? அதெல்லாம் முடிஞ்சதுமா, இன்னும் ஒரு 5 நிமிடம். அதற்கு மாமியார் மாரியம்மாள், அம்மாடி கவிதா, உன்னிடம் ஒன்று கேட்கணும். உனக்கும் பாண்டிக்கும் இடையில் ஏதாவது பிரச்சனையாமா? இல்ல பாண்டியோட குணம் ஏதாவது உனக்கு பிடிக்கலையா? எதுவா இருந்தாலும் வெளிப்படையா என்னிடம் சொல்லுமா. ஏன்னா என் புள்ள ஒரு நாளும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததில்ல. ஆனா நேற்று இரவு என் புள்ளைய அந்த கோலத்துல பார்க்கும்போது பெத்த வயிறு பத்தி எரிஞ்சுது. அம்மா, my life closed, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்னு அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. உனக்கு நான் தான் இந்த வீட்டில் இருக்கிறது பிரச்சனை என்றால் அதை கூட நீ வெளிப்படையா சொல்லியிரு. எனக்கு அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன, கிளவி வயசாயிடுச்சு, நான் எங்கேயாவது ஒரு மூலையில இருந்துக்கிறேன் இல்லையா, காசி ராமேஸ்வரம் என்று என்னோட மிச்ச காலத்தை நான் கழிச்சிருவேன். ஆனா என்னோட புள்ள ரொம்ப பாவமா. அவங்க அப்பா போனதுல இருந்து அவன் படாத கஷ்டமே இல்லை. பாண்டியோட அப்பா ஒரு பொண்ணுக்கு நல்ல புருஷனாவும் இருந்ததில்ல, அவர் பெத்த புள்ளைக்கு நல்ல தகப்பனாவும் இருந்ததில்ல. அவர் என்னை ஏமாத்திட்டு என் தோழியோட போனதுக்கு பிறகு இந்த ஊர்ல உள்ளவர்கள் என்னை பார்த்த பார்வை இருக்கே, அதை இப்ப நினைத்தாலும் என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியும். காரணம் என்ன தெரியுமா? சாப்பிடக்கூட வழி இல்லாத எனக்கு ரேஷன் கடையில அந்த வரிசையில் நின்று அந்த ஒரு பிடி அரிசியை வாங்கும்போது, புருஷன் இல்லாத உனக்கு இரவு ஒத்தாசைக்கு நான் வரவா என்று ஒவ்வொரு ஆம்பளையும் என்னை பார்த்து கேட்கிற கேள்வி, ஒரு பொண்ணா ஒரு தாயா என்னோட நிலைமையை அந்த இடத்தில் நீ கொஞ்சம் நினைச்சுப்பாரு. இந்த ஊர்ல எல்லாரும் என்னை திமிரு பிடிச்சவ, ரோசக்காரி, கோபக்காரி என்று ஏதேதோ எனக்கு பட்டம் கொடுத்து பேசுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட அரக்கன்களிடமிருந்து என்னை நான் தற்காத்து கொள்ள கோபக்காரி என்கிற வேஷம் எனக்கு அப்போது தேவைப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உனக்கும் உன்னுடைய எதிர்காலத்தில் வந்துவிடக் கூடாது என்கிற அக்கறையில்தான் பேசுகிறேன் என்றதும் கவிதா, அம்மா அது வந்து தயவு செஞ்சு உனக்கும் அவனுக்கும் இடையில் நடந்த பிரச்சனைக்கான காரணத்தை என்னிடம் நீ சொல்ல வேண்டாம். என்னை பொறுத்தவரையில் கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனை வருவது சகஜம். அது அந்த 4 செவத்துக்குள்ள இருவரும் பேசி தீர்த்துவிட வேண்டுமே தவிர அதை மாமியாரிடமோ அல்லது பெற்ற தாயிடமோ சொல்வது தவறு. என்னை பொறுத்தவரையில் கணவன் மனைவிக்கு இடையில் பெற்ற தாயாக இருந்தாலும் கூட அவளும் ஒரு அந்நியர்தான். இதை புரியாததால் தான் நிறைய பெண்களின் வாழ்க்கை கெட்டு சீரழிந்து போகுது. என் பிள்ளைக்கு அவங்க அப்பா போனதுல இருந்தே அவனுக்கு நிம்மதி சந்தோஷம் எதுவும் கிடையாது. உன் போட்டோவை பார்த்துட்டு தான் முதல் முறையா அவன் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டத ஒரு தாயா நான் உணர்ந்தேன். என்னால உங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை என்றால்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்லம்மா, நான் இந்த வீட்டை விட்டு போகவும் தயார் தான். என் மேலே இருக்கிற வெறுப்பில் என் பிள்ளையை தண்டிச்சிடாத. நான் என்னோட வாழ்க்கையை இழந்துட்டு நின்ற மாதிரி என் பிள்ளைக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துவிடக்கூடாது.
கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். உனக்கு எதுவாக இருந்தாலும் அவன்கிட்ட மனம் விட்டு பேசு. கவிதா, கடைசியாக ஒன்னே ஒன்று உன்கிட்ட சொல்லிக்கிறேன். தாம்பத்தியத்தோட அடிப்படை என்ன தெரியுமா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனசு விட்டு தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது தான். மாரியம்மாள் கவிதாவிடம் பேசுவதை மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த பாண்டிக்கு குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் தனது அறைக்குள் சென்று மெத்தையின் மீது படுத்தபடி விட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார். கவிதாவிற்கு வார்த்தைகளால் தனது கணவனை காயப்படுத்திய நினைவுகளை சுமந்தபடி பாண்டியிடம் சென்று பாண்டியின் கால்களை பிடித்து கொண்டு, கவிதா, என்னங்க, என்னை மன்னிச்சிருங்க. உடனே பாண்டி, என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிற? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்கிட்டயா? என்னிடம் நீ என்ன பேசணும்? இங்கே பாருங்க, இந்த கல்யாணம் என்னோட விருப்பம் இல்லாமல் தான் நடந்தது. இன்றைய நாள் வரைக்கும் நான் இந்த திருமணத்திற்கு தயாராகலை. நான் படிக்கணும், வேலைக்கு போகணும்னு எங்கள் அப்பா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். ஆனால் என்னோட விருப்பத்தையும் என்னோட அபிப்பிராயத்தையும் எங்கள் வீட்டில் யாரும் என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காம என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த கோபத்தில் தான் நான் உங்ககிட்ட எடுத்தெறிஞ்சு இப்படி பேசிட்டேன். ஆனால் இன்னைக்கு உங்கள் அம்மா அவங்க இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட வெளிப்படையாக பேசுறதில்ல, சந்தோஷமாக நடந்து கொள்வதில்லை என்று நினைத்து காசி ராமேஸ்வரம் எங்கேயாவது நான் தனியாக போயிடுறேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் என்னால் தாங்கிக்க முடியலை. என்ன இருந்தாலும் நான் செஞ்சது பெரிய பாவம். எங்கள் அப்பா அம்மா மேலே இருந்த கோபத்தை உங்கள் மேலே நான் காட்டியிருக்க கூடாது. என்னை நீங்கள் மன்னிச்சிருங்க என்று பாண்டியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். உடனே பாண்டி கவிதாவின் முகத்தை பார்த்து, உனக்கு படிக்கணும், வேலைக்கு போகணும், அவ்வளவுதானே? உன் இஷ்டப்படி நீ என்ன படிக்கணுமோ படி. ஒரு கணவனா என்னுடைய மனைவிக்கு நான் எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருப்பேன். நான் கூட உன்னோட நடவடிக்கையை பார்த்துட்டு நீ வேற யார் கூடையாவது தவறான உறவில் இருக்கியோன்னு உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். கவிதா, நீயும் என்னை மன்னிச்சிரு. உனக்கு எப்போ இதெல்லாம் சரின்னு தோணுதோ அப்போது நாம் கணவன் மனைவியாக இருந்தால் போதும் என்று ஒருவருக்கொருவர் தனது வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டனர். ஆனால் இருவரும் அவ்வாறு இருப்பது அந்த கடவுளுக்கே பிடிக்கவில்லை போல. அன்று இரவே பலத்த இடியும் மழையும் அன்று வர நனைந்த தேகத்தோடு உள்ளே நுழைந்த கவிதாவை பார்த்ததும் பாண்டி தன் சபதத்தை மறந்து இருவரும் அன்று ஒன்றாயினர். இன்றைக்கும் ஒரு சில பெண்களுக்கு தனது பெற்றோரிடம் திருமணம் பற்றிய தனது அபிப்பிராயத்தை வெளிப்படையாக கூற முடிவதில்லை. ஒரு சில நேரங்களில் பெண்கள் தங்களின் மனதில் இருக்கின்ற அபிப்பிராயத்தை பெற்றோரிடம் தெரிவித்தும் கூட அதனை சில பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகின்றனர். இதனால் விரக்தியில் ஒரு சில பெண்கள் தன் பெற்றோரின் மேல் உள்ள மொத்த கோபத்தையும் யாரிடம் காட்டுவது என்று தெரியாமல் கணவனின் மீது மொத்தமாக கொட்டி தீர்த்து விடுகின்றனர். இதனால் பாதிக்கப்படுவது அந்த கணவன் மட்டும் கிடையாது, கணவனின் ஒட்டு மொத்த குடும்பமும் தான் என்பதை பெண்கள் நினைவில் கட்டாயம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களின் அபிப்பிராயத்தை 20 வருடமாக உங்களை பெற்று வளர்த்த உங்களின் பெற்றோரே ஏற்க மறுக்கின்ற பொழுது கட்டிய கணவனை அடிமைப்படுத்துவது, கணவனின் விருப்பத்திற்கு வளைந்து கொடுக்காமல் இருப்பது என்பது எந்த விதத்தில் சரி, எந்த விதத்தில் நியாயம்? தாம்பத்தியத்தின் அடிப்படையே கணவன் மனைவி இருவரும் தங்களின் மனதில் எழுகின்ற எண்ணங்களை, கருத்துக்களை ஒருவருக்கொருவர் மனதார பரிமாறிக்கொள்வதில்தான் இருக்கிறது. அப்போதுதான் கணவனின் கருத்துக்களுக்கு மனைவி வளைந்து கொடுப்பதும் மனைவியின் கருத்துக்களுக்கு கணவன் ஏற்று நடப்பதும் ஒரு சிறந்த குடும்பத்திற்கு அடித்தளமாகிறது. பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது கணவன் மனைவி இருவரும் அமைதியாக உட்கார்ந்து பேசி பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி செய்வதுதான் சரி என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை, அபிப்பிராயங்களை கமெண்டில் மறக்காமல் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Story Time 6 Tamil சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த கதையை உங்களது நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.